துவட்டா தன் மகன் விச்வரூபனின் முடிவினை அறிந்து இந்திரனை அழிக்க முடிவு செய்து வேள்வி ஒன்றினை தொடங்கினான். அவ்வேள்வியிலிருந்து பயங்கரமான உருவத்துடன் அசுரன் ஒருவன் தோன்றினான். அவ்வசுரனுக்கு விருத்தாச்சுரன் என பெயரிட்ட துவட்டா விருத்தாச்சுரனுக்கு இந்திரனை அழிக்க ஆணையிட்டான். தேவேந்திரனுக்கும் விருத்தாச்சுரனுக்கும் பயங்கர போர் ஏற்பட்டது. இறுதியில் தேவேந்திரன் விருத்தாச்சுரனின் மீது தனது வஜ்ராயுதத்தை ஏவினான். விருத்தாச்சுரன் வஜ்ராயுதத்தை வீழ்த்திவிட்டு தன்னிடமிருந்த இரும்பு உலக்கையால் இந்திரனை அடித்து அவனை மூர்ச்சையடைய செய்தான். மூர்ச்சை தெளிந்த இந்திரன் இவ்வசுரனுடன் நேருக்கு நேர் போர் புரிய என்னிடம் வலிமையில்லை என கருதி மீண்டும் பிரம்மாவை சரணடைந்தான். இப்பிரச்சனையிலிருந்து தப்பிக்க திருமால் ஒருவரே உனக்கு வழிகாட்டுவார். ஆகையால் அவரை சரணடைந்து விருத்தாச்சுரனை அழிக்க உபாயம் கேள் என்று பிரம்மா கூறினார். திருமாலிடம் சென்ற தேவர்கள் தங்கள் பிரச்சனையை சொல்லி அதற்கு தீர்வு சொல்லுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு திருமால், பாற்கடலை கடைந்தபோது உங்களின் ஆயுதங்களை பாதுகாப்பாக வைக்க ததீசி முனிவரிடம் தந்தீர்கள். பின்பு அந்த ஆயுதங்களை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளாதபடியால் அவர் அந்த ஆயுதங்களை பாதுகாக்க திரவமாக்கி குடித்து தனது முதுகுத்தண்டில் சேகரித்து வைத்துள்ளார். அவரிடம் சென்று அவரின் முதுகெலும்பை பெற்று புதிய வலிமைமிக்க வஜ்ராயுதத்தை உருவாக்கி அந்த ஆயுதத்தை கொண்டு அசுரனை வெல்லலாம் என்று கூறினார். திருமால் கூறியதை ஏற்றுக்கொண்ட தேவர்கள் ததீசி முனிவரை சந்தித்து நடந்தவற்றையெல்லாம் கூறினர். கருணை உள்ளம் கொண்ட அந்த முனிவர், இறைவனான சிவபெருமானின் விருப்பப்படியே நான் என்னுடைய முதுகெலும்பினை தருகிறேன், தாங்கள் அதனை கொண்டு அசுரனை வெல்லுங்கள் என்று சொல்லி ததீசி முனிவர் யோகத்தில் அமர்ந்து தனது உடலை விட்டு சிவலோகம் சென்றார். பின் முனிவரின் முதுகெலும்பை பெற்ற இந்திரன் தேவதச்சன் மூலம் புதிய வலிமைமிக்க வஜ்ராயுதத்தை உருவாக்கினான்.